JEE நுழைவுத் தேர்வு எழுதாமல் சென்னை IITயில் சேர்ந்து BS data science படிப்புக்கான வரவேற்பு தற்போது அதிகரித்து வருகிறது. இந்த படிப்பில் சேர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த படிப்பின் சாராம்சம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவின் மிக கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படுவது தேசிய தேர்வு முகமை நடத்தும் ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என அழைக்கப்படும் JEE தேர்வு. இந்த தேர்வில் தேர்ச்சியடைந்தால் மட்டுமே இந்தியாவில் உயர்தரமான கல்வியை வழங்கி வரும் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்க முடியும். இந்நிலையில் JEE தகுதி தேர்வு இல்லாமல் வளர்ந்து வரும் டேட்டா சயின்ஸ் துறையில் அனைத்து தரப்பினருக்கும் தரமான ஒரு கல்வியை தர வேண்டும் என்ற நோக்கத்துடன் IIT Madras கடந்த 2020ஆம் ஆண்டு BS Data Science Electronics Application and Systems என்ற துறையை உருவாக்கியது. அதன்படி மாணவர்களுக்கு இணையதளம் மூலமாக பாடம் எடுக்கும் இந்த துறையில் சேர்ந்து படிப்பதற்கு IIT Madras சார்பில் ஆன்லைனில் ஒரு தகுதி தேர்வு நடத்தப்படும். அந்த தகுதி தேர்வில் 50% மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் இந்த படிப்புகளில் சேர்ந்து படிக்கலாம். இந்த படிப்புகளில் சேர்ந்து படிப்பதற்கான கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான டிப்ளமா படிப்புகள் படித்திருப்பது அவசியம். மேலும் பள்ளிகளில் கணிதம் மற்றும் ஆங்கிலம் படித்திருக்க வேண்டுமென அறிவிக்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டு படிப்புகளாக கொண்டுவரப்பட்டிருக்கும் இந்த BS data science படிப்பில் முதலாண்டு தேர்ச்சி பெறும் மாணவர்கள் சர்டிபிகேட் கோர்ஸாக அந்த படிப்பினை முடித்துக் கொள்ளலாம். அதன் பின்னர் 2 ஆண்டுகள் படித்தால் டிப்ளமா படிப்புகளாகவும், 4 ஆண்டுகள் படித்தால் BS Data Science Electronic Applications and Systems என்ற பட்ட படிப்பாகவும் படித்து முடிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படிப்பின் மூலமாக தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணியாற்றுவதற்கான Java, Python, C program, Linux commands ஆகிய புரோகிராம் மொழிகள் கற்றுத்தரப்படுகிறது. அதனுடன் எலக்ட்ரானிக் தகவல் தொடர்பு அமைப்புகளை வடிவமைத்தல், மேம்படுத்துதல் மற்றும் சோதனை செய்வதில் ஆர்வமுள்ள மாணவர்கள் இப்படிப்பை படிப்பதன் மூலம் அண்மைக்கால தொழில்நுட்பங்கள், அவற்றின் போக்குகள் குறித்த திறன்களை வளர்த்து இது தொடர்பான வேலைகளுக்கும் அவர்கள் தயாராகி விடுகின்றனர்.
இந்த ப்ரோக்ராம் IIT மெட்ராஸில் அப்ரூவ் ஆன ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோக்ராம். நீங்கள் ப்ரோக்ராம் முடித்து பிஎஸ் டிகிரியோ இல்லை பிஎஸ்சி டிகிரியோ வாங்கும்போது IIT மெட்ராஸோட அலம்னஸாகவும் ஆகிடுவீங்க. ஒரு ஒரு லெவல்லையும் உங்களுக்கு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஃபஸ்ட் இயர் அந்த ஃபவுண்டேஷன் லெவல் முடிக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். டிப்ளமோ லெவல் முடிச்சிங்கன்னா டிப்ளமோ கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் வெளியே போகணும், எனக்கு வேறு ஒரு காலேஜ் டிகிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் செய்யலாம். இல்லை தொடர்ந்து படித்து பிஎஸ்சி ஆர் பிஎஸ் வாங்கி IIT மெட்ராஸோட அலம்னஸாகவும் ஆகலாம்.
இந்த ப்ரோக்ராம் டேட்டா சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸுங்கிற டொமைனில் இருக்குது. இதில் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. டேட்டா சயின்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நிறையா கேள்விப்படுறோம் நம்ம இன்றைக்கி. அதுக்கான முழு ப்ரிப்பரேஷனும் இந்த ப்ரோக்ராம் கொடுக்கும். அது போக application development, full stack developer அப்படிங்கிற மாதிரியான ப்ரொஃபஷன்ஸ்க்குரிய ட்ரைனிங்கும் இந்த ப்ரோக்ராம்லேருந்து கிடைக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த படிப்பில் சேர்வதற்கு ஏதுவாக இப்படிப்பிற்கான தகுதி தேர்வை எழுதும் விண்ணப்பதாரர்களுக்கு அடிப்படை நிலைக்காக முதல் 4 பாடங்களை 4 வாரங்களில் படிக்க வேண்டியிருக்கும். அவர்களுக்கான கோச்சிங்கையும் IIT நிர்வாகம் வழங்குகிறது. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறும் மாணவர்கள் அடிப்படை நிலையில் சேர அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்தியா மட்டுமில்லாமல் உலக அளவில் 26,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்பாடத்திட்டத்தில் சேர்ந்து படித்து வருகின்றனர். இவர்களுக்கு நாடு முழுவதும் 150க்கும் மேற்பட்ட நகரங்களில் உள்ள தேர்வு மையங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாதந்தோறும் நேரடி தேர்வு நடைபெறுகிறது. இதனால் பணிபுரியும் வல்லுநர்கள், கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் என தங்கள் வழக்கமான பணிகள் மற்றும் பட்டப்படிப்புடன் இதனையும் சேர்த்து படிக்க முடியும் என்பதே இந்த படிப்பின் சிறப்பம்சமாகும். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கமலுடன் செய்தியாளர் செல்வசூரியன்.